நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை மாதத்தின் நல்வாழ்த்துக்கள். நண்பர் சாம்பால், அவருடைய துணைவியார் சகோதரி அஸ்வினி சாம்பால், இவர்கள் ஏற்கனவே பல விஷயங்களில், தொழில் விஷயங்களிலெல்லாம் பிரபலமானவர்கள். இவர்கள் ஏற்கனவே Provoke YouTube TV என்பது மக்களிடத்தில் பிரசித்தி பெற்றது. அதேபோல் பார்த்தீர்கள் என்றால் Provoke life style மேகசினும் இளைஞர்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு வரவேற்பை பெற்றுள்ள ஒரு அற்புதமான விஷயம். லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் எல்லாம் ஸ்டைல் உடைய விஷயங்கள், ஏர்கட்டு விஷயங்கள், ட்ரெஸ்ஸஸ் விஷயங்கள் போன்ற பல விஷயங்களில் உலகத்திற்கு எந்த இடத்தில் தோன்றினாலும் உடனடியாக தங்களுடைய Provoke life style மேகசினில் கொண்டு வந்து மக்களுக்கு பரப்பி கொண்டிருப்பதில் எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுது புதிய விஷயமாக என்னுடைய சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், Provoke Bakthi என்ற ஒரு யூடியூப் சேனலை வெற்றிகரமாக இந்த கார்த்திகை மாதத்தில் ஆரம்பித்துள்ளார்கள். ஏற்கனவே பல தொழில்கள், fitness area, hotel industry, school, college என்று கொடிகட்டி ஒரு ஒரு ஸ்டெப்பாக போய்கொண்டிருக்கக்கூடிய சாம்பால் மற்றும் திருமதி அஸ்வினி ஷாம்பால் அவர்களுடைய புதிய முயற்சி உலகத்திற்கு நிரந்தர பக்தியுடைய அமைப்பை பலவிதமாக கொண்டு செல்வதற்கு துவங்கப்பட இருக்கின்ற இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து Provoke Bakthi YouTube சேனல்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Provoke Bakthi பக்தி உலகில் ஒரு மாபெரும் புரட்சியும் மாபெரும் பக்தி எழுச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தும் என்று மனதார நம்பி வாழ்த்துகிறேன். நேயர்களுக்கு அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை மாதம் மற்றும் மார்கழி மாதத்தினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை Provoke Bakthi சேனலுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.